சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இரவு உறங்கும் நேரம் உன்னை காணவே வந்தேன். உன் வேலையை முடித்து நிம்மதியாக உறங்கு. நீ சாயப்பாவிடம் வைத்த அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவேன். உன் கவலையை விட்டுவிட்டு வாழ்க்கையில் நிம்மதியை தருவேன். நீ எதையும் குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு சாயப்பா இருக்கின்றேன் என்ற நிம்மதியுடன் நீ தூங்கு. நீ உறங்கும் விடியும் பொழுது உனக்கு உன் வாழ்வில் பெருகும் நிம்மதியும் கிடைக்கும். இன்று முழுவதும் உனக்கு நிறைய குழப்பங்கள் இருந்து கொண்டிருந்தது. காலங்கள் மாறும். நீ யோசிக்காமல் எடுத்த முடிவுக்கு விளைவாக நிறைய மன உளைச்சலை அடைந்தது. இதுவெல்லாம் மாறும். மனிதனாக வாழும் பொழுது அனைத்தையும் கடந்துதான் ஆக வேண்டும். நாம் இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்கள்தான். உன் நிலையை அறிந்து அவரே உனக்கு அருள் புரிவார். இந்த குரு உனக்கு துணை நிற்பேன். நீ நிம்மதியுடன் இரு, நம்பிக்கையுடன் இரு. நீ ஆழ்ந்து உறங்கும் பொழுது உன் கனவில் நான் வருவேன். ஆணித்தரமாக சொல்கிறேன், நீ நன்றாக இருப்பாய். நீ உறங்கும் வேளையில் இந்த சாயப்பா உன்னை பார்த்து சந்தோஷப்படுவேன். இனி அனைத்தும் உனக்கு ஜெயமே. நீ இவ்வளவு நாளாக எதிர்பார்த்த ஒரு முடிவு உனக்கு சாதகமாக சுபமாக முடியப் போகிறது. உன் துணையும் நீயும் ஒன்று சேர்ந்து வாழ்வீர்கள். நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து என் ஆலயத்திற்கு வந்து என்னை தரிசித்து செல்வீர்கள். அதை கண்கூடாக நான் பார்த்து ரசிக்கப் போகின்றேன். இனி உன் உறக்கம் நன்றாக இருக்கும். எதற்கும் கவலைப்படாதே. இனி அனைத்தும் உனக்கு ஜெயமே. ஒரு நல்ல முடிவே உன்னை தேடி வரப்போகிறது. சந்தோஷமாக அதை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள பழகு. அனைத்தும் ஜெயமாகும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.